அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை நூற்றி அறுபத்தி இரண்டாவது குறள். விழுப்பேற்றின் அஃது ஒப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். ஒருவனுக்கு எவரிடத்திலும் பொறாமை கொள்ளாத பெருந்தன்மை பெறுவாராயின் அவனுக்கு அதைவிட சிறந்த பேறு வேறு ஒன்றும் இல்லை. எவரிடத்திலும் பொறாமைப்படாமல் இருப்பது எல்லா நன்மையிலும் மிக்கது என்பது பொருள். பழக்கமே வழக்கமாகும். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவது நியாயமும் இல்லை. யார் மாட்டும் பகைவரிடத்தும் பொறாமைப்படாதே. பொறாமை குணம் இல்லாதவனாகிய நீயேதான் பெரிய செல்வந்தன், உயர்ந்தவன். மற்றவர்களிடம் உள்ள செல்வம் உயர்ந்ததில்லை. எவ்வளவு பெரியவனானாலும் படித்திருந்தாலும் பொறாமை குணம் இல்லாமல் இருந்தால்தான் உனக்கு பெரிய பேராகும். பொறாமைப்பட்டால் சமுதாயம் தனிமைப்படுத்தும், வஞ்சித்து வீழ்த்தும். எனவே பொறாமைப்படாமல் இருப்பவனே சிறந்த பேற்றை பெற்றவனாவான் என்று கூறுகிறார். நூத்தி அறுபத்தி ஒன்று, நூத்தி அறுபத்தி ரெண்டு இந்த இரண்டு குறளால் அழுக்காறின்மையது குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.